நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அஜித்குமார் மரண வழக்கில் தப்பித்த முக்கிய குற்றவாளி, திமுக அரசாங்கத்துக்கு இறுகும் பிடி, வெடித்து கிளம்பும் எதிர்க்கட்சிகள், போராட்டத்தில் வெளிவந்த உண்மை. யார் அந்த குற்றவாளி, எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லுது அப்படின்றத பின்னாடி பார்க்கலாங்க. நமக்கு ஒரு வீடியோ கிளிப்பானது கிடைத்திருக்குது, அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம் என்று நினைக்கிறேன். அது தொடர்பாக சில கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன். அது உங்களுக்கு ஏற்புடையதா இல்லையா என்ற விஷயத்தை பற்றி கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. இப்போ அந்த வீடியோவை பாருங்களேன்.
இந்த வேலையிலே
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சரி. நான் அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு.
இந்த அம்மா என்ன சொல்றாங்க, அஜித்குமார் அவர்கள்கிட்ட வீல் சேர் கேட்டோம் எங்க அம்மாவுக்காக. அஜித்குமார் அவர்கள் வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்தாரு. பிறகு கோயிலெல்லாம் போயிட்டு வந்த பிறகு வீல் சேரை ஒப்படைக்கின்ற பொழுது என்னிடத்துல ஐநூறு ரூபாய் கேட்டு தகராறு பண்ணாரு. நாங்கள் அஞ்சு பேர் இருக்கின்றோம், அஞ்சு பேருக்கு நூறு நூறு ரூபாய் வீதம் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வீல் சேர் கொடுத்துமா இல்லையா, நான் ஏற்கனவே ஐநூறு ரூபாய் கொண்டு வருவேன், கவலைப்படாத, அஞ்சு பேரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு ஐநூறுரூபா கொடுத்துட்டு போங்க அப்படின்னு எங்ககிட்ட தகராறு பண்ணாருங்க. ஆனால் கடைசியில் நான் நூறுரூபா தான் கொடுப்பேன், ஆனால் ஐநூறுரூபா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதற்கு பிறகு அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் ஐநூறுரூபா அந்த அம்மா கொடுத்துட்டாங்க, நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் வீல் சேர் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. இங்க நியாயமா வந்து எல்லாருக்கும் தோன்றுகின்ற ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கார்ல இருந்து அஜித்குமார் அவர்கள் பத்து சவரன் நகையை திருடி இருந்தால் இந்த அம்மா கிட்ட நின்னுகிட்டு சாவகாசமாக ஐநூறு ரூபாய்க்கு பேரம் பேச முடியுமா? முகம் காட்டி கொடுத்துறாதா? இல்ல உடல் மொழியானது காட்டி கொடுத்துறாதா? எப்படா இந்த அம்மா வரும், கார் சாவியை கொடுப்போம், எஸ்கேப் ஆகலாம் அப்படின்ற எண்ணம் வருமா இல்லையா? நகையை எடுத்திருந்தா ஓட்டம் பிடிக்க சொல்லுமா அல்லது உக்காந்து விவாதம் பண்ண சொல்லுமா? ஐநூறு ரூபாய்க்கு அங்க எதற்காக மல்லு கட்டணும்? இன்னைக்கு பத்து சவரன் என்கின்ற பொழுது எட்டு லட்சம் ரூபாய் கையில் இருக்குது. எட்டு லட்சம் ரூபாய் கையில் இருக்கின்ற பொழுது அஞ்சு பேர் இருக்கிறோம், ஆளுக்கு நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுங்க என்று சொல்லிவிட்டு மல்லு கட்ட வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது?
அதனால நகையை எடுத்திருந்தா ஓட்டம் பிடிக்க தான் தோணுமே அன்றி உக்காந்துக்கிட்டு பேரம் பேச எண்ணம் வந்திருக்காது. இது எல்லாருக்குமே தோன்றுகின்ற எண்ணம். அதனால காருக்குள்ள இருக்கின்ற நகையை அஜித்குமார் எடுத்த மாதிரி தெரியல. எடுத்திருந்தா பதட்டம் இருந்திருக்கும், பயம் இருந்திருக்கும், அந்த அம்மா டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால நகை எடுத்திருந்தா அந்த மனுஷன் அங்க நின்று இருக்க மாட்டாரு என்பது தெளிவாகிறது. ரெண்டாவது, செக்யூரிட்டி இவரு இவர்கிட்ட கார் சாவியை கொடுத்து நீங்க ஒரு இடத்துல பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ செக்யூரிட்டி வந்து கார் சாவியை வாங்குகின்ற பொழுது அங்க ஒவ்வொரு பொருளும் ஒழிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல காணாம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கார் சாவி யாரா வாங்கினானோ அவன் தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். அதனால காருக்குள்ள சின்ன காது குடையிற பட்ஸ் இருந்தா கூட எடுத்துட்டோம்னா அதுக்கு நாம தான் பதில் சொல்லணும் அப்படின்றது செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய அஜித்குமாருக்கு தெரியாதா? இல்ல அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்க மாட்டாங்களா? இதுல இன்னொரு விஷயத்த சொல்றோம் கேளுங்க. இந்த அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது, யாருக்கெல்லாம் உள்ள போய் இன்னொருத்தர் உதவி இல்லாம சாமி தரிசனம் பண்ண முடியாது என்று வராங்களோ அப்படியாப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வீல் சேரை வாடகைக்கு விட்டு ஐநூறுரூவா ஐநூறுரூவா வாங்குகின்ற சம்பிரதாயம் அவங்ககிட்ட இருந்திருக்குது. அந்த வழக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகிதா என்ற அம்மா கிட்டையும் வந்து அஜித்குமார் அவர்கள் ஐநூறுரூவா கேட்டிருக்காங்க. அந்த ஐநூறுரூபா விஷயம் என்பதும் வீல் சேர் வாடகை விடுகின்ற விஷயமும் அந்த கோயிலில் பணிபுரிகின்ற அஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க. யார்கிட்ட வீல் சேர் கேட்டாலும் சரி ஐநூறுரூபா வாங்க வேண்டியது, இந்த அஞ்சு பேரும் பிரிச்சுக்க வேண்டியது. இது வாடிக்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வீல் சேர் மீது தான் வந்து அஜித்குமாருக்கு வந்து கண் இருந்ததே கண்டி, ஆனால் காருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு கண் இல்லை. ரெண்டாவது, சீட்டில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏன் ஆராய போகிறாங்க? வண்டியை பார்க் பண்ணுகின்ற அஜித்குமாருக்கு சீட்டில் என்ன இருக்குது, அதுவும் பின் சீட்டில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏன் ஆராய போகிறாங்க? அதனால் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வேலையில் இருக்கிறவங்க திருட மாட்டாங்க. அப்படி திருடிட்டாங்கன்னா எந்த செக்யூரிட்டி கம்பெனி வந்து அவரை வேலைக்கு அமர்த்திச்சோ அந்த கம்பெனி தான் முழு பொறுப்பேற்கணும். இரண்டாவது, யார்கிட்ட ஒப்படைச்சாங்களோ அவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த சின்ன லாஜிக்கு கூட செக்யூரிட்டி வேலை செஞ்ச அஜித்குமார் இருக்காதா? அதனால ஐநூறு ரூபாய்க்கு சண்டை போட்ட மனுஷன் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் நகை கையில் கிடைச்ச உடனே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பானா? கிடையாது. ஆனால் சமூக வலைத்தளத்தில் வேற ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. ஐநூறு ரூபாய் கேட்டு சச்சரவாச்சு இல்லையா, இந்த வாக்குவாதம் முற்றி தான் நான் யாருன்னு காட்டுறேன் பார்க்கறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் யாரோ ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இந்த அஜித்குமாருடைய கொலை வழக்கில் தப்பிச்சு விட்டாரு, அவர் தான் முக்கிய குற்றவாளின்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா எதிர்கட்சிகள். எங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஏன்னா நாம பேசுனா இந்த ஸ்டாலின் அரசாங்கமானது நம்மளையும் கைது செய்தா கைது செய்யும். அதற்காக தான் ஆதாரத்துடன் வந்திருக்கிறேன். இங்க பாருங்க.
தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அழுத்தம் கொடுத்ததனுடைய அடிப்படையில் தான் இந்த தனிப்படை அன்அபீஷியலாக தனிப்படை அமைத்து நூறு பவுன் இருநூறு பவுன் எல்லாம் திருட்டு போகுது. ஒரு தனியாக குடியிருக்கக்கூடிய ஒரு வயது முதிர்ந்தவர்களை கணவன் மனைவியை கொன்று குவித்து வீட்டிலே கொள்ளையடித்து நகையை திருடு போய் கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் இந்த ஒன்பது பவுன் நகைக்காக தலைமைச் செயலகத்திலிருந்து அழுத்தம் கொடுத்து இது தனிப்படையை அன்அபிஷியலாக அமைத்து அதை விசாரிக்க வேண்டிய காவல்துறை அலுவலகத்தில் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துக்கு சென்று அழைத்து சென்று கடுமையாக தாக்கி அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி அழுத்தம் கொடுத்திருக்கக்கூடிய யார் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்களோ அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
வைகை செல்வன் அவர்கள் தெளிவாகவே சொல்றார், செக்ரட்டேரியட்டில் இருந்து வந்திருக்கிறது அழுத்தம். அதனால தான் அமைச்சர் போயிட்டு எஸ்பி கிட்ட பேசியிருக்காராம். எஸ்பி வந்து தான் வந்து கீழே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டீமு கிட்ட பேசியிருக்கின்றாராம். அந்த ஸ்பெஷல் டீம் வந்து யாரால் அனுப்பப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா மானாமதுரையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி மூலமாக அனுப்பப்பட்டிருக்குது. இப்படி பெரிய நெட்வொர்க்கே இதில் இடம்பெற்றிருக்குது. கடைசியில் அஞ்சு காவலர்கள் மட்டுமே குற்றவாளியாக்கப்பட்டு டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு எஸ்பி காத்திருப்போர் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டு இருக்கின்றாரு. ஸோ ஒரு எஸ்பி காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் எஸ்பிக்கு மேலே யார் உயர் அதிகாரி? டிஜிபி. ஒருவேளை டிஜிபி தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிக்கு உத்தரவிட்டாரா? அப்போ அந்த டிஜிபிக்கு யார் உத்தரவிட்டது? அப்புறம் அந்த டிஜிபிக்கு உத்தரவிட்ட ஆள் யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாரு? இப்படி பல உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த அஜித்குமாருடைய மரண வழக்கில் தொடர்ச்சியாக வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு திருபுவனத்தில் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பேசின அதிமுக நபர் கூட செக்ரட்டேரியட்ல இருந்து தான் வந்ததுப்பா காலு. அதைத்தான் எஸ்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பிக்கு சொல்ல, டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா திருபுவனம் காவல்துறைக்கு சொல்ல, திருபுவனம் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீமை இறக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் டீமானது நாம் ஒன்று சொல்ல அது ஒன்று செய்யுது அப்படின்னால இன்னைக்கு டிஜிபி சங்கர் ஜிவாலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எங்கெல்லாம் ஸ்பெஷல் டீம் இருக்குதோ எல்லா ஸ்பெஷல் டீமையும் கழிச்சு உத்தரவிட்டுட்டார். இனிமே தமிழகத்தில் ஸ்பெஷல் டீமே இருக்காது போ, தேவைப்பட்டா நாங்களே ஸ்பெஷல் டீமை உருவாக்கிக்கிறோம், இனி எந்த சர்க்கத்திலும் சரி ஸ்பெஷல் டீமே இருக்காது அப்படின்னு உத்தரவிட்டு விட்டார். ஸோ அஜித்குமார் வழக்கில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளி தப்பிச்சு விட்டாராம். அதுதான் எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டா இருக்குது. இரண்டாவது, திமுக ஆட்களுடைய தலையீடு அஜித்குமார் மரண வழக்கில் இருக்கிறது, அதனால திமுகவினர் மீதும் வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக இருவரும் திருபுவனத்தில் இன்னைக்கு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இதுல முக்கியமான கேள்வி என்ன எழுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோவை பார்த்து வந்துருங்களேன்.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குறதுனால உங்களுடைய மகன் அஜித் குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க.
ஆ
தைரியமா இருங்கம்மா.
ஆமாம் சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
ஆ சரிங்க சார்.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
தாங்க முடியாததுதான் சார். ஆமாம் சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது.
ம் ஆமாங்க சார்.
இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும்.
ம் ஆமாங்க
அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
ம் சரிங்க சார்.
இருந்தாலும் நீங்க இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்கு, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க.
ஈடாக. ஆ சரி
அதனால நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா.
சரிங்க
இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம்.
சரிங்க சார்.
நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
சரி சரிங்க சார்.
மனம் தளராத இருக்குமா?
சரிங்க சார்.
என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேம்மா.
நம்ம எடப்பாடி பழனிசாமி நம்ம ஸ்டாலின் ஐயாவை அப்படியே காப்பி வச்சிருக்காரு. தமிழகத்துக்கு எதிர்கட்சின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி நமக்கு வாழ்த்த லட்சணம் இதுதான். முதல் முதலாக யாரு செய்யணுமோ, முதல் முதலாக மக்கள் பின்னாடி போய் யார் நிற்கணுமோ அவங்க நிற்காம தமிழகத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் வந்து என்ன செய்கிறாரோ அதை அப்படியே காப்பி அடிக்கிறாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இதுதான் தமிழகத்தினுடைய துரதிர்ஷ்டம். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பெருமையை சேர்த்துக் கொள்ளலாம். எங்களுடைய வழக்கறிஞர் அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமாருக்கு ஆதரவாக வாதாடிச்சு. எங்களுடைய அணி தான் முதன் முதலாக வந்து அஜித்குமார் மரணம் அடைந்த பிறகு இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றது. நாங்கள் போராடி தான் முதலமைச்சரை மன்னிப்பு கேட்க வச்சோம். நாங்கள் போராடி தான் அஜித்குமார் அவர்களுக்கு வீடு கிடைச்சது. நாங்கள் போராடி தான் அஜித்குமார் தம்பி அவர்களுக்கு வந்து வேலை கிடைச்சது. அதோட திமுக இடத்திலும் இருந்தும் மற்ற கட்சிகள் இடத்திலும் இருந்தும் ஆறுதல் வந்து வீடு ஏறி சொல்லிட்டு போனாங்க. ஆறுதலும் கிடைச்சது, கையில் பணமும் கிடைச்சது. மொத்தத்துக்கும் அதிமுக தான் காரணம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அதிமுகவினரோ சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த அஜித்குமார் மரண வழக்கில் இனிமே அதிமுகவில் என்ன பண்ண முடியும்? ஞானசேகரனுக்கு பின்னாடி இருந்து இயக்கினவங்க யாரு, யார் அந்த சாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்டிருக்கீங்க தெரியுமா? அதே மாதிரி தான் இந்த அஜித்குமாருக்கு பின்னாடி இருந்து அவருடைய மரணத்துக்கு காரணமான ஐஏஎஸ் ஆபீசர் யாரு, ஐஏஎஸ் ஆபீசர் யாருன்னு கேட்டுட்டு இருக்க போறீங்க. ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி அஜித்குமார் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார் என்று சொன்ன உடனே நேரடியாக வீட்டுக்கு போயிருந்தாருன்னா அந்த ஐஏஎஸ் ஆபீசரே இன்னாரும் வெளியில வந்திருப்பாரு. அவரு என்ன சொன்னாரு, எதற்காக ஸ்பெஷல் டீமானது களை இறங்குச்சு அப்படின்ற மொத்த உண்மையும் வந்திருக்கும். ஆனா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், எக்ஸ் தளத்திலேயே நான் கண்டனத்தை தெரிவிப்பேன், எனக்கு எடுபுடிகள் இருக்கிறாங்க, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஹா, ஸ்டாலின் ஐயா மன்னிப்பு கேட்டாரா, போன் பண்ணிட்டாரா, நான் அப்ப அதே மாதிரி செய்யறேன் அப்படின்னு ஓடி வந்து நிற்கிறார்.
முதல்வராக இருந்துக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்குறாங்க திமுக காரங்க. ஆனால் எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது கூட பாதிப்படைஞ்சவங்களை நேராக வந்து பார்க்க முடியாத வேலை பிஸியாக இருக்கக்கூடிய தகுதியற்ற எடப்பாடி பழனிசாமியால் முதலமைச்சர் ஆனால் மட்டும் மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி வந்துருவாரேண்ணா, மக்களை வந்து பார்த்துருவாரேண்ணா? எதிர்கட்சியாக இருக்கும்போதே வரல, ஆளுங்கட்சி ஆன பிறகு மட்டும் நேராக ஓடி வந்து பார்த்துருவாரா? இன்னைக்கு திமுக அரசாங்கம் செய்யறது கூட எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டார் போல இருக்குதே. முதன்முறையாக ஆட்சி கிடைச்சது, அப்போ கொஞ்சம் பயம் இருந்தது, எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி செஞ்சார். இன்னைக்கு அரசியல் கற்றுக்கிட்டாரு. அதனால மக்கள் பாதிப்படைகின்ற போது களத்துக்கு வரதே கிடையாது. பாமக செல்லுகிறது சிவகங்கை மாவட்டத்துக்கு, பாமக. ரெண்டாவது திருமாவளவன் செல்லுகின்றார் எங்க? சிவகங்கைக்கு நம்முடைய அஜித்குமார் ஒரு வீட்டில் போய் சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கு. ஆனால் அதிமுகவினர் அஜித்குமாரனுடைய வழக்கு நீதிமன்றத்தில் விசாரித்துக் கொண்டிருக்கின்ற போது காஞ்சிபுரத்திலும் சென்னையிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள். நேரடியாக எல்லா அரசியல் கட்சி தலைவரும் போறதுக்கு முன்பாக எச் ராஜா அவர்கள் போய் சந்தித்தார். எச் ராஜாவுக்கு இருக்கின்ற உணர்வு கூட எச் ராஜா அவர்களுக்கு என்ன அரசியல் பண்ணணும், எப்படி அரசியல் பண்ணணும் என்பது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுதே வீட்டில் உட்காந்துட்டு இருந்தார்னா, ஆளுங்கட்சியா இருந்தா மக்களுக்காக இறங்கி வருவாரா எடப்பாடி பழனிசாமி? இன்னைக்கும் சொல்றாங்க, தகுதி இல்லாத எடப்பாடி பழனிசாமியினால திமுக தாறுமாறா வெற்றி பெறுங்க. இன்னைக்கு அதிமுக போராட்டத்தில் கலந்து கொண்டவங்க எல்லாம் யார்? அந்த ஐஏஎஸ் ஆபீசர் அஜித்குமாருடைய வழக்கில் முக்கிய குற்றவாளியை தப்பிக்க விட்டுடுச்சு காவல்துறை. அதனால அந்த முக்கிய குற்றவாளியிலிருந்து அவங்க பின்புலத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரையுமே கைது பண்ணணும், அத்தனை பேரையுமே விசாரிக்கணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டத்தில் பேசலாம். ஆனால் அது மக்களிடையே போய் சேர வேண்டும் என்றால் பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வந்திருக்கணும். ஆனால் களத்துக்கே வரலைங்க. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் வித்தியாசம் இல்லை. ஆளுங்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று இதே ஸ்டாலின் ஐயாவை பார்த்து தான் எடப்பாடி கற்றுக்கணும். அதே மாதிரி எதிர்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று இதே ஸ்டாலின் ஐயாவை பார்த்து தான் கற்றுக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், அதிமுக எடப்பாடி பழனிசாமி நம்பி இருந்தீங்கன்னா நாசமாக போயிடுவீங்க. என்னையா எப்பேற்பட்ட நிகழ்வெல்லாம் நடக்குது, எந்த நிகழ்வுக்கும் களத்துக்கு வரமாட்டோம் என்றால், அதுவும் எடப்பாடி பழனிசாமி தான் வரல, தொண்டர்கள் ரெடியாக்குறாங்க, நிர்வாகிகள் ரெடியாக்குறாங்க. பாவங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பாவங்க. எடப்பாடி பழனிசாமியை முழுமையாக நம்புறாங்க. ஆனால் செயல்பாடு அற்று என்ன அடுத்தது பண்ணணும் என்ற சிந்தனை இல்லாத யாராவது எதனா சொல்லுவாங்களா? ஐடி விங்ஸ்லேருந்து எதனா வருமா? இல்லை அரசியல் ஆலோசகர்கள் எதனா சொல்லுவாங்களா? இல்லை மீடியாவில் எதனா செய்தி வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ட்வீட் போடலாம், இன்னைக்கு என்ன குற்றச்சாட்டு வைக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்காரே கண்டி. ஆனால் நம்முடைய செயல்பாடு என்னவா இருக்கணும் இந்த அஜித்குமார் மரண வழக்கில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு துளியும் சிந்தனை அல்ல.
இந்த அஜித்குமார் மரணத்தை நாம எப்படி அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ளணும், அது கூட கிடையாது குறைந்தபட்சம். ஏன்னா நேற்று நீதிமன்றமே சொல்லியிருக்குது, எதிர்கட்சிகள் நீங்க கடந்த காலத்தில் என்ன அரசியல் பண்ணீங்களோ அதே அரசியல் தான் அவங்க பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணக்கூடாது என்று சொல்வதற்கு நீங்க யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வைத்து அரசியல் பண்ணுவார்கள் என்று நீதிமன்றமே சொல்லுகின்ற போது இதுல அரசியல் கூட பண்ணணும், இல்லை என்ன மாதிரி அரசியல் பண்ணணும்னு கூட தெரியாம ஒருத்தர் இருக்காருன்னா தகுதியே இல்லாம அது எடப்பாடி பழனிசாமி தான். இப்பேற்பட்டவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்தித்தார்னா திமுக தாறுமாறா வெற்றி பெறும். உண்மையாகவே சொல்றேன், இந்த மாதிரி வாய்ப்பு இனி வந்து கிடைக்குமா? திமுக சும்மா விட்டுருமா? தேர்தல் நெருக்கத்தில் ஊடகங்கள் இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆவதற்கு ஒருபோதும் திமுக அனுமதிக்காது. கிடைத்த வாய்ப்பு நாசம். இனிமே என்ன பண்ண போறீங்க? யார் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு போஸ்டர் ஓட்டுவீங்க, அவள் தானே. அஜித்குமாருடைய வழக்குக்கு நீதி வேண்டும் என்று சொல்லுவீங்களா? நீங்கள் கேட்ட மாதிரி தான் அவங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி நிவாரணங்கள் தந்தாச்சு, வேலையும் கொடுத்தாச்சு, வீடும் கொடுத்தாச்சு. எதை வச்சு அதிமுக இருக்கிறவங்க போராட்டம் நடத்த போறீங்க? திமுகவினருடைய தலையீடு இருக்குதுன்னு சொல்லிவிட்டா இதெல்லாம் எடுபடுமா மக்கள் மத்தியில்? அஜித்குமாருக்கு உதவிக்கு நீங்கள் வந்த மாதிரி தான் நாங்களும் போனோம்னு சொல்லிட்டு திமுக காரன் சொல்ல மாட்டானா? உனக்கு மட்டும்தான் டீம் இருக்குது, திமுக கிட்ட டீம் இல்லையா? என்ன பண்ணணுமோ பண்ணாமல் விட்டுவிட்டு நீங்களா ஒரு அரசியல் பண்ணுறதே வெக்கக்கேடாக இருக்கிறது. சரி, தமிழகத்துக்கு வாய்த்த எதிர்கட்சி தலைவர் சரியில்லை என்பது இந்த வீடியோனுடைய குற்றச்சாட்டு. அதோட அஜித்குமாருடைய மரண வழக்கில் முக்கிய குற்றவாளி தப்பித்து விட்டார் என்று வைகை செல்வன் அவர்கள் சொல்றாரு. அவர் வெளியே வருவாரா? காவல்துறையானது அது மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? இப்போ மதுரை மாவட்ட நீதிபதி அவர்களே விசாரணைக்காக நியமித்திருக்கின்றார்களே, அவர் கூப்பிட்டு விசாரிப்பாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.